நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இவ திரும்பவும் போய் சிவா கூட பேசக்கூடாதுன்னா அவளை திட்டு திட்டணும். இருந்தும் திரும்ப போய் அவன்கிட்டயே பேசிட்டு நிற்கிறா. நாளைக்கு பிரதீப் அண்ணனோட நீங்களும் வருவீங்க தானே?
ஏன் சோனி, வருவேனே.
இல்லை சிவா, நானும் வருவேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க.
ம் சரி சோனி, எல்லாருமே போவோம்.
ஆமாம், எல்லாரும் நாளைக்கு எங்கே போக போகிறீங்க?
அப்போ நீ எங்களோட வரலையா?
இல்லைண்ணா, அவ அவ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறான். நம்ம 4 பேர் மட்டும்தான் போக போகிறோம்.
என்னம்மா சோமி சொல்ற, கார்த்திகா வரலையா நம்மளோட?
ஆமாண்ணா, அவள் இன்னைக்கே ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு தான் எங்களோட வரல. இப்போ பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, நாளைக்கு போகிறோம்னு சொன்னான். அவள் நாளைக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸோட போவான். 4 பேர் மட்டும் போகலாம். சோனியா திட்டுற பாரு பாரு, இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்து பாரு.
ஏன் கார்த்திகா, அப்ப நீ எங்களோட வரலையா?
இல்லை சிவா, நான் இல்லைண்ணா, அவளை கம்பல் பண்ணாதீங்க. அவளுக்கு அப்படி கம்பல் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. நம்ம ஏதாவது சொன்னோம்னா கோவப்படுவா. நம்ம மட்டுமே போயிட்டு வந்துடலாம்.
என்ன கார்த்திகா, அப்படியா கோவப்படுவ?
ஆமாங்க, அவளுக்கு செம்மையாக கோவம் வரும். நம்ம சொல்லி அவளுக்கு பிடிக்கலன்னா ரொம்ப கோவப்படுவா.
ஓ, என்னை விட கோபக்காரியோ?
இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிட்டு தான் என்னை அவாய்ட் பண்ணுறாளுங்க. நம்ம இவங்களை தனியாக விடக்கூடாது, நம்மளும் போயிடணும். ஆமாம் சிவா, நீங்கள் எல்லாரும் எங்கே போகிறீங்க அவுட்டிங்?
இல்லை கார்த்திகா, என் ஃப்ரெண்ட் கார்த்திக் காலையிலே எங்களை மனோரா போகலான்னு கூப்பிட்டான். எங்களால் முடியல, நாங்கள் இங்கே வந்துட்டோம். சரி நாளைக்கு நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். சரி கூடவே உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு தான் கூப்பிட்டோம். நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு சொல்றியே.
என்னது, மனோரா போகிறீங்களா? எனக்கு மனோராவை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்கு. நான் இன்ன வரையும் அங்கே போனதே இல்லை. நானும் உங்களோட வர்றேனே. அது எப்படி காட்டியா, உன் ஃப்ரெண்ட்ஸோட போகணும்ல, நீ எங்களோட எப்படி வர முடியும்? ஆமாண்டி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோச்சிக்க மாட்டாங்களா? நீ அங்கே போ, நாங்கள் பார்த்துக்குறோம். இல்லடி, மால் தான் போகிறோன்னு பிளான் பண்ணியிருக்கோம். மால் எப்போ வேணால் போய்க்கலாம். மனோரா என்னைக்காவது தானே போக முடியும். உங்களோடய நானும் வந்துடுறேன்.
இல்லை கார்த்திகா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கோச்சிப்பாங்கன்னா நீ அவங்களோடயே போ. இன்னொரு நாள் உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஐயோ, ஏன்டா சிவா புரிஞ்சிக்க மாட்ற? உன்னைய சோனியோட தனியாக விடக்கூடாதுன்னு தான் நானே உன் கூட வரேன்னு சொல்கிறேன். புரிஞ்சுக்காம பேசுறியே.
என்னாச்சு கார்த்திகா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா. இல்லை, உங்களோடயே வந்தால் ஜாலியாக இருக்குமேன்னு யோசித்தேன்.
இல்லை சண்டைக்கோழி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வா. இன்னொரு நாள் எல்லாரும் ஒன்றா போகலாம், ஓகேவா?
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ம் சரி. <laughs> ஏய் சிரிக்கிறியா? உன்னை சிவாவோட போக விட்டா தானே. நீ என்ன பண்ணாலும் இனிமேல் நான் அழ போகிறது கிடையாது. கண்டிப்பாக நான் சிவாவோட போக தான் போகிறேன் பாரு. சரிடி கார்த்திகா, நீ கிளம்பு, நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகும். இல்லடி, நான் வெயிட் பண்ணுறேன், எல்லாரும் ஒன்றாவே போகலாம். இல்லடி, நாங்கள் நடந்து தான் போவோம். நீ புது ட்ரெஸ் வேறு போட்டிருக்கியா, உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ பஸ்ஸில் போயிடு, ஓகேவா? இல்லடி பரவாயில்ல, நானும் உங்களோட நடந்தே வரேன். அவ்வளோலாம் எனக்கு கஷ்டம்லாம் இல்லை. ஏய், உன்னைய பற்றி எனக்கு தெரியும். உன்னால் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, உனக்கு கஷ்டமாக இருக்கும். எங்களுக்காக நீ கஷ்டப்பட வேண்டாம், நீ போ.
ஓ அப்படி சொல்றியாடி. சரி பஸ் வரட்டும், நான் அது வரை இங்கேயே வெயிட் பண்ணுறேன். ஏய் இல்லடி, இங்கே வேண்டாம், நீ அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் வெயிட் பண்ணு. அப்போ தான் பஸ்ஸில் க்ரௌடு இருக்காது, நீ சீக்கிரம் சீட்டில் உட்காந்துக்கலாம். உன்னால தான் நிற்க கூட முடியாது, உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல. என்னை இங்கேருந்து துரத்துறதுக்கு என்னென்ன சொல்கிறாளுங்க. ஏய் போடி, பஸ் வந்துட போகுது.
என்ன சண்டை கோழி, நான் கொண்டாந்து விட்டுட்டு வரவா?
ஐயோ நீங்கள் இருங்க, அவள் எவ்வளோ தைரியமான பொண்ணு தெரியுமா, எங்களை விட்டுட்டு தனியாக எங்கே வேணால் போவா அவ. ஏய் போடி கார்த்திகா, பஸ் வந்துட போகுது.
பாய் கார்த்திகா, பார்த்து பத்திரமா போ.
சரிண்ணா நான் பார்த்துக்கிறேன். சிவா போயிட்டு வரேன். ஏய் கார்த்திகா போடி, பஸ் வந்துட போகுது, கிளம்பு.
அப்ப சரி, நாளைக்கு காலைல நீயும் சோனியும் இங்கே வந்துருங்க. இங்கேருந்தே நம்ம பைக்ல போயிடலாம், ஓகேவா?
ஐயோ பைக்கா? ஐயோ பைக்லாம் வேண்டாங்க.
ஏய் வேற என்னடி பண்ண சொல்ற? என்கிட்ட பைக் தான் இருக்கு, பஸ்லயா போ சொல்ற அவுட்டிங் போகும்போது?
பரவாயில்லைங்க, நம்ம பஸ்லேயே போகலாம்.
சோனி,
என்ன சொல்லுங்க.
அப்ப நீ என்னோட பைக்ல வர போறியா?
என்னது பைக்கா? ஐயோ பைக்லாம் வேண்டாங்க, யாராவது பார்த்து வீட்டில் சொல்லிட்டா அவ்வளோதான்.
ஏய் அப்ப பஸ்லயா போறது?
இல்லைங்க பரவாயில்ல, நம்ம பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம்.
ஏய் நம்ம வெளியில எங்கேயுமா போறோம்? போகணுன்னே வந்துடுறதுக்கு நம்ம மனோரா போறோம், அங்கெல்லாம் பஸ் எல்லாம் அதிகமா இருக்காது.
ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, அப்போ நான் வரல.
என்னது நீ வரலையா? ஏய் அவனாவது பரவாயில்ல, அவன் ஆணோட போறான், நான் ஒத்தையா போறேன். எனக்கு துணைக்கு நீ வா.
இல்லைங்க நான் வரலான்னு தான் இருந்தேன், இப்போ தான் சொல்கிறீங்களே பஸ் இல்லைன்னு. பைக்கில் தான் போகணும்னா நான் வரல.
ஏய் என்கிட்ட காரும் இல்லை, இப்ப கார் ஒர்க் ஷாப்ல விட்டுருக்கேன். டேய் பிரதீப். என்ன சிவா? என்னடா சோனி வரலங்கிறா? பைக்ல போறதா இருந்தா நான் வரலங்கிறா. டேய் சௌமியாவும் அப்படிதான்டா சொல்றா, பைக்கா இருந்தா நான் வரல, பஸ்ல போங்கிறாடா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையும் கார் இல்லையா? இல்லடா, கார்த்தி மட்டும் தான் வச்சிருக்கான். அவனும் இங்க வச்சிருக்கானா என்னன்னு தெரியல, பெங்களூர்ல இருக்குன்னு சொன்னான், என்னன்னு தெரியலையே. சரிடா, அப்ப நம்ம அப்பாவோட கார்ல போயிடலாம். என்னது அப்பாவோட கார்லையா? அப்பா எப்படா ஊருக்கு வந்தாங்க? ஐயோ சாரிடா, நேற்று நீ வரும்போது நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல. அப்பாவும் அம்மாவும் ரூம்ல தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க, மார்னிங் தான் வந்தாங்க, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஆமா ஆமா, நீ ஒரு யாபகத்துல இருந்தா தானே. டேய் சும்மா இருடா. சரிடா, இப்ப நான் உன்னோடயே வந்துடுறேன். அப்பா அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போறேன், ஓகேவா? சரி பிரதீப் வா, ரெண்டு பேருமே போகலாம். ஏய் இன்னும் ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க? நான் எங்க அப்பா கார் எடுத்துட்டு வரேன், நம்ம அப்பா கார்லயே போயிடலாம்.
ஐயோ எனக்காக ஏன் கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சௌமியா அண்ணன் மட்டுமே போயிட்டு வரட்டும், நம்ம வீட்டிலே இருந்துக்கலாம்.
என்னது வீட்லயே இருக்கலாமா? உனக்காக தான் இவ்வளோ தூரம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வீட்டில் இருக்கலாம்னு சொல்ற. கண்டிப்பா நீ வர்ற, நம்ம போறோம்.
இல்லைங்க.
ஏய் எதுவும் பேசாத, வாய்மூடு, நான் சொல்றதை மட்டும் கேளு. காலையில கிளம்பி வா, கண்டிப்பா நாம நாளைக்கு போறோம்.
ம் உங்கள் அம்மா அப்பா உங்கள் கூட இல்லையா?
இல்ல, அம்மாவும் அப்பாவும் பெங்களூர்ல தான் இருக்காங்க. நான் மட்டும்தான் இங்க இருக்கேன்.
அப்போ நீங்கள் பெங்களூரா?
இல்ல, எங்களுக்கு இந்த ஊர் தான் சொந்த ஊரு. அம்மாவும் அப்பாவும் பிசினஸ் பார்த்துட்டு அங்க இருக்காங்க. நான் இங்க இருக்கேன்.
ஓ அப்படியா?
ஏன் இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
இல்லை, இப்போ தானே சொன்னீங்க அம்மாவும் அப்பாவும் மார்னிங் தான் வந்தாங்க அப்படின்னு, அதான் என்னன்னு கேட்டேன்.
நானும் இந்த ஊர்க்காரன் தான்மா, தஞ்சாவூர்காரன் தான்.
<laughs> சரி சரி, ரொம்ப கோவப்படாதீங்க.
சரி, நான் உனக்கு கேட்பேன், சொல்லுவியா?
அதை நீங்கள் கேட்குறத பொறுத்து.
வந்த உடனே நீ அழுதல்ல, ஏன் அழுத?
ஐயோ, இன்னும் நீங்கள் அதே நினச்சிட்டு இருக்கீங்களா? அதான் சாரி சொன்னல, இனிமே அழுகவே மாட்டேன்.
ஐயோ, அது எனக்கு தெரியும். அப்படியே அழுதாலும் நீ அழுகிற அளவுக்கு நான் விட மாட்டேன்.
என்னது?
இல்லம்மா, இனிமே நீ அழுகிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். இப்ப எதுக்கு அழுதேன்னு சொல்லுன்னு கேட்டேன்.
சொல்லுவேன், ஆனால் நீங்கள் போய் அங்கே கேட்கக்கூடாது.
அட ஃபர்ஸ்ட் சொல்லு.
இப்படி சொல்கிறேன்னு தப்பாகவும் நினச்சிக்காதீங்க. கார்த்தியா உங்களை லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஏய், என்ன சொல்ற? சண்டை கோழி என்னைய லவ் பண்றாளா?
ஆமாம்.
ஏய், என்னாச்சு உனக்கு? எதுக்கு அப்படி சொல்ற?
இல்லைங்க, உண்மையுமே அவ உங்களை லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன். அவளால் தான் நான் அழுதேன்.
என்னது, அவளால நீ அழுதியா? என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லைங்க, மார்னிங் வந்ததும் நீங்கள் என்னோட பேசிகிட்டே இருந்தீங்கல்ல, அதை அவள் பார்த்துக்கிட்டே தான் இருந்தா. அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் கிளாஸுக்கு போகணும். கிளாஸில் அவள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வச்சு என்னை திட்டிட்டா.
என்ன, உன்னை அவ திட்டினாளா?
ஆமாங்க, அவள் கிளாஸுக்கு போகும்போது அவள் ஃப்ரெண்ட்ஸுங்க முன்னாடி வச்சு நான் சிவாவோட பேசுறது பிடிக்காம தானே நீ ஏன் போய் அவனோட வழியக்க பேசுகிற அப்படின்னு சொல்லி அசிங்கமாக திட்டிட்டா.
ஏய், அவ உன்னை திட்டுறானா அதை வந்து எனக்கிட்ட நீ சொல்லணும். அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்க.
ஐயோ, அது முடிஞ்ச விஷயம், அதுக்கு ஏன் இப்போ கோவப்படுறீங்க?
அது முடிஞ்ச விஷயமாவே இருக்கட்டும். அவ இங்க வந்து நின்று பேசும்போது சொல்ல மாட்டேன், அவள்கிட்ட நான் கேட்டிருப்பேன்ல.
என்னன்னு கேட்பீங்க? என்னை நீ லவ் பண்ணுறியான்னு கேட்பீங்களா?
ஏய், சும்மா பேச்சுக்கு கூட அந்த வார்த்தை சொல்லாத, அரைஞ்சிருவேன்.
சாரிங்க.
என் மனசுலயே ஒரு பொண்ணு இருக்கா. அவளை தவிர என் லைஃப்ல யாருக்குமே இடம் இல்லை.
சாரிங்க, நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது.
அதான் இப்ப சொல்றேன்ல, என் மனசுல ஒரு பொண்ணு இருக்கா, அவளை தான் நான் லவ் பண்றேன், அவளை தான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன். சும்மா எல்லாரோடையும் சேர்த்து என்னை பேசாத. அச்சோ சிவா, ஏன்டா இவ்வளோ கோவப்படுறாங்க பாருடா, அவ இவ்வளோ டல் ஆயிட்டான்னு. சோனிமா,
ம்.
அச்சோ சாரிம்மா, நீ கோவம் வர்ற மாதிரி பேசிட்டியா, அதனாலதான். ஓகேவா, இனிமே உன்கிட்ட கோவப்பட மாட்டேன், சரியா?
இல்லைங்க, பரவாயில்ல. நான் உங்களுக்கு கோவம் வர்ற மாதிரி பேசினதுனால தானே நீங்கள் கோவப்பட்டீங்க. சாரி.
சரி சரி, இனிமே கோவப்பட மாட்டேன். என்னை கொஞ்சம் பாரு.
இல்லைங்க, பரவாயில்ல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
பத்தியா, அதனால ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புற. நீ கோச்சுக்கிட்டதுனால தானே வீட்டுக்கு கிளம்புற.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, டைம் ஆயிடுச்சு அதனால தான்.
அப்புறம் ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்கு?
இல்லைங்க, அதனாலலாம் ஒன்றும் இல்லை.
ஏய், நீ ஃபர்ஸ்ட் சிரி. நீ சிரிச்சாதான் இந்த இடத்துல இருந்து உன்னை போடுவேன். ஏய், அப்ப கார்த்திகா சொன்ன மாதிரி நீயும் என்ன லவ் பண்றியா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏய், சும்மா சொன்னேன்.
போங்க.
சரி, நாளைக்கு பிளான் என்ன, நானும் சிவாவும் கார்ல இங்கே வந்துடுவோம். நீங்க ரெண்டு பேரும் இங்கே வந்துடுங்க. நம்ம எல்லாரும் கார்ல மனோரா போகிறோம். போகிற வழியிலே ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் மனோரா போகிறோம். ஓகேவா? டேய், எந்த கோவில்டா சொல்ற? டேய், நீயும் இன்னும் அந்த கோயிலுக்கு போனதில்லடா. வா, நம்ம அந்த கோயில் போயிட்டு போகலாம், ஜாலியாக இருக்கும். சௌமி, நாளைக்கு கோயிலுக்கு போகலாம். நீ சாரி கட்டிட்டு வரியா நாளைக்கும்?
ஐயையோ முடியவே முடியாது. இன்னைக்கே சாரி கட்டிட்டு ஐயோ கஷ்டப்பட்டுட்டோம். வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு நான் சுடியில தான் வருவேன்.
ஏய் ஏண்டி, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் சாரி கட்டிட்டு வாவேன்.
ஏய் என்னடி சோனி, சாரி கட்டிட்டு வருவோமா? ஐயோ ஏன்டி ஏன்டி கேட்குற, நானும் சுடிதாரில் தான் வருவேன். இன்னைக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இல்லைங்க, சாரி கட்டுறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது, நாங்கள் சுடியிலேயே வர்றோம்.
சரிம்மா, உன் விருப்பம், சுடிலே வா. ஏன் சாரி கட்டுறதுன்னா அவ்வளோ கஷ்டமா?
மற்றவங்களுக்கு கஷ்டம் கிடையாது, ஃபஸ்ட் டைம் கட்டியிருக்கோமா, எங்களுக்கு கஷ்டம்தான்.
சரி சரி, நம்ம வெளியில போறோம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸே போட்டுட்டு வாங்க.
நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு கொடுத்து வச்ச பொண்ணு.
ஏய், ஏன் அப்படி சொல்ற?
ஆமாம், எங்கள் கஷ்டம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறீங்கல்ல. ஆனால் சில பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க, எனக்கு இது கட்டியே ஆகணும் அப்படின்னுலாம் சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் சொன்னேன்.
அந்த பொண்ணே நீ தாண்டி என் அழகி.
என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.